வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல சவரனுக்கு 1300 ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த மிக கடுமையான சரிவை நம்ம வந்து சேனலில் சொல்லியிருந்தோம். வாரத்தோட முதல் பகுதியில் தங்கத்தோட விலை ஏற்றம், வாரத்தோட பிற்பகுதியில் தங்கத்தோட விலை கடுமையான சரிவுன்ட்டு அதற்கு தகுந்தாற்போல் தங்கத்தோட விலை வரலாறு காணாத சரிஞ்சிருக்கு. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு கிராம் 9797 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம், அதே 9797. 8 கிராம் 78,376 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம், அது 78,376 ரூபாவாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 78,000லேருந்து குறைந்தபட்சமாக 74,800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வரல 10 கிராம் நம்மளுக்கு 97,970 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 97,970. 100 கிராம் 9,79,700 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 9,79,700 காணப்படுது. இது கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சவரனுக்கு 1300 ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,980 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,980 நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதற்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,840 காணப்படுறது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 71,840 காணப்படுறவில்லை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 71,000 குறைந்தபட்சமாகவும் நமக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 66,890 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் வந்து 98% இருக்க விலை. 10 கிராமோட விலை 89,800 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 89,800 ரூபாயாகும். 100 கிராம் 8,98,000 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,98,000 ரூபாயாக காணப்படுது. இதேவேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,385 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,385 நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,080 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 59,080 காணப்படுற விலை. இது கடைசியாக ஒரே நாளில் சவரனுக்கு 1000 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலையில மேற்கொண்டு இது 59,000லேருந்து குறைந்தபட்சமாக 54,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் 88% இருக்கு. அதே வேளையில் அடுத்து நம்ம 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 73,850 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 73,850. 100 கிராம் 7,38,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 7,38,500 ரூபாவாக காணப்படுது. இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்ரோ வட்டி விகிதங்களை 0.50% குறைத்திருப்பது பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை கூட்டம் மும்பையில் 3 நாட்கள் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முடிவுகள் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் மும்பையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததன் மூலம் பங்குச்சந்தை ஏற்றமடைந்து வருகிறது.